விலையில் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்கு சார்.
ஓ, இது 2020 மாடல் ஹோண்டா ஏவியேட்டர்.
13 Pulsar 150.
Pulsar 150 20 2 2 20 எடுக்கலாம்.
220 எடுக்கலாம்.
ஐசி ரிப்போல் இல்லாமல் இருக்கணும். நீட்டான இருந்தால் உடனே 3,80,000 80,000.
ஓகே, நீட்டான 3,80,000. என்ன
இது 2019 மாடல்.
2019
இது வந்து டிஸ்கவர் 125 கொண்டு ஆக்டிவ் ஆகி 2018 மாடல்.
125. என்ன ப்ரைஸ்? 2018 தான்.
இதுக்கு லீஸ் வந்து 2,80,000 ரூபா, 2,80,000 ரூபா லீஸ் எடுக்கலாம்.
லீஸ் இருக்கு. டோட்டல் ப்ரைஸ் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா தென்னந்திர வாகன விற்பனை நிலையத்துக்கு வந்திருக்கோம். அது எங்கே இருக்குன்னா முதல் ஹாஸ்பிட்டலு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ புதிய வாகனங்கள் எல்லாம் டக்கு இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. அந்த நிலையில் அந்த வீடியோ நம்ம காணொலியில் இருக்குது. நம்ம யூடியூப் தளத்தில் தொடர்ந்து போவன்றதை தெரிஞ்சிருக்கு. இன்றைக்கு நாங்கள் ரெண்டாம் தர வாகனங்கள் இப்போ புதுசாக வாகனங்கள் இறக்குமதி பின்ன ரெண்டாம் தர வாகனங்கள் விற்பனையில் எப்படி போகுதுன்னு கேட்டறிய அப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வெளிவிட தட்டுங்க. வாங்க காணொலியில் போவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ டக்கு இப்போ வாகன இறக்குமதி காரணமாக இப்போ எனக்கு வாகனம் வந்து கொண்டிருக்கு. இப்போ ரெண்டாம் தர வாகன விற்பனையில் எப்படி என்ன மாதிரி போகுது? பழமைய மாதிரி இருக்கா இல்லை
அந்த சைக்கிள் விலையில் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்கு சார்?
ஓ
ஓகே. இப்போ புதுசாக எல்லாம் டக்கு டக்குன்னு வந்து கொண்டிருக்கபடியா அது கூட
ஓ வெகோவல் அது கொஞ்சம் கூட தான் நிற்கிது. மற்றபடி நார்மலாக குறைஞ்சி தான் இருக்குது ஓரளவுக்கு.
குறைஞ்சுதானே. ஓகே அண்ணா. இப்போ என்னென்ன bike நிற்குன்னு பார்ப்போம்.
ஓகே,
முதல்ல இது என்ன bike என்ன?
இது கொண்டா 110 2017 மாடல்.
2017 மாடல்
ஓ, first owner bike.
First owner பைக்கில் நிற்கிது.
ஓ, இதுண்ட விலை வந்து 3,80,000 80,000.
3,80,000. எவ்வளோ லீசிங் வசதிகள் என்ன மாதிரி?
இதுக்கு லீசிங் வந்து 2.20 2 2.20 எடுக்கலாம்.
220 எடுக்கலாம்.
ஓ, டோட்டல் விலை வந்து 3,80,000.
டோட்டல் 3,80,000.
ஓ,
இது என்ன இன்ஜினியர் நம்ம அந்த இது என்ன ஒன்றும் செய்யலை, ஒரிஜினல் இதோட.
இல்லை இல்லை இல்லை, இன்னும் செய்யலை. ஒன்றும் செய்யலை. ஓ, ஒரிஜினல் அதோட
ஓகே. டயர்கள் எல்லாம் அப்படியே நிற்குது, ஒன்றும் மாற்றல.
டயர்கள். ஓ, மாத்தையில் கொஞ்சம்.
ஓகே. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடினது?
இது வந்து 98,000 கிலோமீட்டர் ஓடிட்டு.
இந்த 98,000 கிலோமீட்டர் ஓடி.
ஓ,
ஓகே, சரி அண்ணா. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து டிஸ்கவர் 125
125. ஓகே.
என்ன எத்தனை ஓனர் பைக்குண்ணா?
இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் bike தான்.
இதுவும் பெஸ்ட் ஓனர் bike.
ஓ, இதுன்ற விலை வந்து 3,40,000.
ஆ,
40,000.
3,40,000. ஓகே,
இதுக்கு லீஸ் வந்து 2,80,000 ரூபா எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
கையில் இப்போ நார்மலாக 60,000 70,000 இருந்ததுனாலே நார்மலாக லீஸ் போடலாம்.
ஆ, லீசிங் வசதி என்னம்மா? நீங்களே செய்து கொடுப்பீங்களா இல்லாட்டி நீங்களே செய்து கொடுப்பீங்க?
ஓ, எல்லாம் நாங்களே செய்துடுவோம். ஓ,
என்னென்ன தேவை லீசிங் வசதி? என்ன சேவை நீங்கள் கொண்டு வர?
லீஸ் இப்போ கஸ்டமர் ஒரு கேரண்டர் ஐசி ரிப்போல் இல்லாமல் இருக்கணும்.
ஆ
நீட்டான இருந்தால் உடனே போட்டு தரலாம்.
சரி, ஆ ஓகே, நீட்டான போட்டு. ஆ, இது இன்ஜினியர் அப்படி ஒன்றும் செய்யலை, அப்படியே இருக்கு.
ஒன்றும் செய்யலை, நீட்டாக தான் நீங்கள்.
இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுனது? என்ன எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுனது?
ஓ,
55 55,000 கிலோமீட்டர் ஓடி.
55,000 கிலோமீட்டர் ஓட்டி.
இது என்னம்மா என்ன புதுசாக தாங்க.
டயர் வளங்கள் எல்லாம் புதுசாக தான் கிடையாது. ஓ,
ஓகேண்ணா, இது என்னம்மா என்ன இது?
இது ஹீரோ டிலக்ஸ் 2018 மாடல்.
ஈரோடு 2018.
ஓ, இதுன்ற விலை வந்து 3,80,000.
ஆ ஓகே,
80,000.
3,80,000. ஆ,
இதுக்கு வந்து லீஸ் வந்து 2,40,000 ரூபா லீஸ் எடுக்கலாம்.
லீஸ் எடுக்கலாம்.
இப்போ கையில் ஒரு லட்சம் ஒன்றில் 1,20,000 ரூபா இருந்தால் உங்களால் லீஸ் போடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, லோஸ் போடக்கூடிய. இப்போ நாங்கள் பார்க்குறோண்டா யாரையும் கொண்டு வந்து பார்க்கலாமா?
செகண்ட் ஓனர் bike. ஓ, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்காக இருந்தால் கூட்டி வந்து காட்டலாம்.
கூட்டி கொண்டு வந்து பார்க்கலாம்.
ஓ,
என்ன அது இப்போ என்ன பிரச்சனை என்ன திருப்பி பிரச்சனைகள் வர வந்தால் என்ன செய்யலாம்? இங்கே கொண்டு வரலாமா இல்லை சான்ஸ் இல்லை
பிரச்சனை வர்றது சான்ஸ் இல்லை. அதுக்காக தான் நாங்கள் மெக்கானிக்கை கூட்டி வந்து காட்டி எடுக்க சொல்கிறோம் நாங்கள்.
எடுக்க சொல்கிறேன்.
அப்படியே இருந்தால் ஒரு மேக்கில் ஒன்று தான் நாங்கள் பார்த்து செய்து.
பார்த்து செய்வீங்க. ஆ ஓகே,
டயர் வளங்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது.
நீட்டாக. இது இன்ஜினியர் நம்ம ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் நீட்டாக தான் கிடக்கு, ஒன்றும் செய்யலை.
இது என்ன இது மட்டும் தான் மாற்றினேன், பொடி கேஸ்கள் மட்டும் தான் மாற்றினேன்.
ஒரு கேஸ் சும்மா அது.
ஓகே சரி. இது என்னம்மா என்ன?
இது ஹீரோ காங் 2014 model.
ம், 2014 model, second owner.
14 model, second owner bike, condition bike தான்.
Okay. ஆ, இது என்ன ப்ரைஸ் என்ன?
இதுன்ற விலை வந்து 4,20,000.
4,20,000. எவ்வளோ லீசிங் வசதி?
லீஸ் வந்து 2,80,000 ரூபா இருக்கும்.
2,80,000. ஓகே. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுனது அது தெரியாது.
இது 1,00,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடி போர் விஷன் புதுசு மாற்றணும்.
ஓடி இருக்கு. புதுசு மாதிரி. ஆ ஓகே. இன்ஜினில் கை வச்சு இருக்கேன்.
இன்ஜின் பிரிக்கல, போர் விஷன் மட்டும் செய்யுது.
ஓகே சரி, ஓகே. இது என்னம்மா என்ன?
இது 2020 மாடல் ஹோண்டா ஏவிஏ.
ஆ,
இதோட விலை வந்து 6 லட்சம்.
6 லட்சம்.
ஓ, வெளியில் வந்து பேசி தீர்மானிக்கலாம், சொல்கிற வெளியே இல்லை.
ஆ ஓகே ஓகே. ஸோ இல்லை. ஆ ஓகே.
ரீகன்சன் நிறைய பேர் பார்த்துருக்கலாம், நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஆ ஓகே. ஆ, இது பெயிண்டிங் மட்டும் செகண்ட்.
ஸோ செகண்ட்
எவ்வளோ கிலோமீட்டர் தெரியும்? என்ன
38,000 கிலோமீட்டர் ஓடி.
38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இதுக்கு லீஸ் வந்து 3 லட்சம் ரூபா இருக்கும்.
3 லட்சம். 6 லட்சம். இன்ஜினியர் ஒன்றும் கை வைக்க. ஓகே. இது என்னம்மா என்ன?
இது 2013 model Pulsar 150.
2013 Pulsar 150. Okay okay.
ഇതിൻ്റെ വില வந்து 4,90,000. 90,000.
4,90,000.
ரீகண்டிஷன் bike தான்.
ரீகண்டிஷன்.
செகண்ட் ஓனர்.
இன்ஜினியரா இல்லை இன்ஜினியர்?
இன்ஜின் செய்யல, பொடி
பாடிக்கு. ஓகே.
Second owner.
Okay. எவ்வளோ லீசிங்? எவ்வளோ?
இதுக்கு வந்து லீஸ் வந்து 3 லட்சம் ரூபா இருக்கும்.
3 லட்சம். டோட்டல் ப்ரைஸ் எவ்வளோ?
டோட்டல் ப்ரைஸ் வந்து 4
490. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடணும்னு தெரியுமா?
கிலோமீட்டர். இது வந்து 80,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடி.
ஓடி இருக்கு.
2013 மாடல் தானே.
ஓகே, சரி. கொஞ்சம் இது என்னம்மா என்ன?
இது 2019 மாடல்.
2019.
ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரிஜினல் மொத்தோடய நிற்கிது.
ஓகே ஓகே. ஒன்றும் தொடையில என்ன?
ஒரிஜினல் கிலோமீட்டர் வந்து 49,000 கிலோமீட்டர்.
49,000 கிலோமீட்டர். ஓகே.
பார்க்கலாம் மீட்டர்.
49,000 கிலோமீட்டர் நினைக்கிறேன்.
Original kilometre, first owner.
First owner. இது எவ்வளோ என்ன?
இதில் விலை வந்து 6 லட்சம். 6 லட்சம்.
6 லட்சம். எவ்வளோ லீசிங் வசதி?
இதுக்கு வந்து 4 லட்சம் ரூபா டீசல்.
4 லட்சம் லீசிங் இருக்குது.
4 4 10.
ஓகே. இது என்ன bike என்ன?
இது என்ன கொண்ட ஆக்டிவாய் 2018 மாடல்.
என்ன ப்ரைஸ்? 2018 தான்.
இதோட விலை வந்து 4 லட்சம், சாரி, 5,20,000. 20,000.
5,20,000. ஓகே. எவ்வளோ கிலோமீட்டர்? 23 கிலோமீட்டர் ஓடிது.
23,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
என்ன இது இது என்ன ரீகண்டிஷன் என்ன ஃபுல்லாக மாற்றினதா இல்லை இன்ஜினியர் செய்கிற?
இல்லை, ரீகண்டிஷன் வந்து இன்ஜின் ஒன்றும் செய்யல, பாடி பெயிண்டிங் மட்டும் செய்யுது.
இல்லை, மைண்ட் மட்டும் செய்கிற. ஓகே. இது எவ்வளோ லீசிங் வசதி?
இதுக்கு வந்து 2,80,000 ரூபா லீஸ் எடுக்கும்.
லீஸ் இருக்கு. Total price?
Total price வந்து 5,20,000.
ஓகே. அடுத்த bike என்ன மாதிரி என்ன?
அது 2018 model Wego, second one bike, 54,000 kilometre ஓடி இருக்கு.
18. Okay. Second owner bike. ஓடி இருக்கு.
அது ரீகண்டிஷன் தான்,
அதே தான் பெயிண்டுகள் வளம்.
பெயிண்டிங் செய்திருக்கு.
சரி,
இன்ஜின் எல்லாம் நீட்டாக தான் இருக்கு. நீங்கள் மெக்கானிக் போய் மாட்டி
எடுக்கலாம். ஓகே. எவ்வளோ என்ன இதுக்கு லீசிங்?
இதுக்கு லீஸ் வந்து 2,80,000 அதுக்கு எடுக்கலாம்.
இதுக்கு 2,80,000. Second owner bike என்ன?
Second one bike.
இங்கே நீங்கள் பெரும்பாலும் செகண்ட் ஓனர் அப்படியே ஃபர்ஸ்ட் ஓனர் செகண்ட்.
அப்படின்னு இல்லை, அப்படின்னு இல்லை, நாங்கள் ஓனர்ஷிப் பார்க்குறது இல்லை.
நீங்கள் இது பார்க்குறேன், கண்டிஷன் பார்த்து இருக்கு.
பைக்கில் இன்ஜின் கண்டிஷன் பார்த்து இருக்கு.
பார்த்துருக்கு. ஓகே. இது என்ன?
இது 2019 மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரிஜினல் பெயிண்ட் தான்.
ஆ, இதுவும் இதான் என்ன
சின்ன சின்ன டச்சப் போல் பார்த்துருக்கு.
பார்த்துருக்கு. ஓகே.
ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடணுன்னு?
இதுவும் 52,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடி. ஃபர்ஸ்ட் ஓனர் bike தான்.
இது first owner bike.
ஓ சரி, 56,000 கிலோமீட்டர் ஓடி.
Okay. கிலோமீட்டர்.
எவ்வளோ என்ன லீசிங் வசதி இருக்கு?
இதுக்கு வந்து 3 லட்சம் ரூபா லீஸ்.
3 லட்சம். Total price?
Total price வந்து 6,50,000.
ஆமாம், ஓகே. அது இது என்னம்மா என்ன?
இதுவும் அதே மாதிரி தான், 2019 தான்.
வேகோ தான் என்ன? 2019.
Second owner bike, Recondition bike தான்.
ஆ. ஆ ஓகே.
இது 52,000 கிலோமீட்டர் ஓடி.
ஓடின. இது first owner, second owner?
Second owner.
சரி. எவ்வளோ லீசிங் வசதி என்ன?
இதுக்கு 3 லட்சம் ரூபா எடுக்கலாம்.
இதுக்கு 3 லட்சம்.
2019.
2019 3 லட்சம்.
இத்தனை முறை நம்பர் ஒரே ஆண்டு.
Total price?
Total price வந்து சேம் ப்ரைஸ் 650.
650. ஓகே.
இப்போ விலையில் வந்து இப்போ எல்லாம் நான் சொல்கிற விலையே இல்லை, விலையிலும் பேசி தீர்மானிக்கலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ வந்து ஆ ஓகே.
அதை இன்னும் ஒன்றும் செய்ய தேவையில்லை, எல்லாம் செய்த எல்லாம் குட் கண்டிஷன்லாம் நிற்கிது.
சரி, பார்த்துருக்கு.
சைக்கிள் எடுத்துக்கொண்டு நீங்கள் ஓட வேண்டிய செய்கிற வெளியே வந்து பெருசாக வராது.
வேறு என்ன? சரி அண்ணா, ஓகே.